Hi Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு லாங் டிரைவ் போகிறோம். லாங் தானேங்க?
12 கிலோமீட்டர் தாண்டி, லாங் டிரைவ்லாம் கிடையாதுடி.
அப்படியே கூட்டிகிட்டு போவீங்கன்னு பார்த்தேன்.
எங்க லாங் டிரைவ்லாம் கிடையாது.
லாங் டிரைவ்.
லாங் டிரைவ் வந்து இங்கேருந்து ஊருக்கு போனால் தான் லாங் டிரைவ்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா,
லாங் டிரைவ் போகணும், தாஜ்மஹால் போகணுமா? ஏதோ தெரியாதனமா சொல்லிவிட்டேங்க.
ஏ கொஞ்சம் ஓரமா.
கார் வாங்குறதுக்கு முன்னாடி தெரியாதனமா சொல்லிட்டேங்க. ஏய், நம்ம எப்படியாவது சொந்தமாக கார் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து தாஜ்மஹால் கூட்டி போறேன்டி உன்னைய அப்படின்னு சொல்லிட்டேன். அதை சொல்லிட்டே இருக்காங்க வாங்கினதுலேருந்து. தாஜ்மஹால் போகிறோமா, தாஜ்மஹால் போகிறோமா, தாஜ்மஹால் போகிறோமா.
தாஜ்மஹால் போகலாம். எனக்கு அங்கே போக பயமாக இருக்குது. யாருமே இல்லாமல் நாங்கள் மட்டும் எப்படி போகிறது? எங்கள் கூட ஜாயினுக்கு யாராவது வந்தாங்கன்னா சேர்ந்து போகலாம். யாரும் வர்ற மாதிரி தோதுல இல்லை.
டப்பு இருக்கா? டப்பு சேர்ந்து வந்தா மட்டும் போயிருவீங்களோ?
டப்பு வந்து டப்பு ரெடி பண்ணிக்கிறலாம். டப்புனா தாராளமாக ரெடி பண்ணிக்கலாம். ஊட்டி போயில எப்படி போனீங்க? உங்ககிட்ட இருந்துச்சோ?
எப்படி தோட மோதிரத்தை அடை வச்சுட்டு போனியாடி? அடகு வச்சுட்டு நீ ஊர் சுத்துற அளவுக்கு இருக்கிற.
அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ ஒரு இது கிடைக்குது, வெளியே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் அமையுது. ஒருத்தவங்க வந்து ஒரு பேர் வந்து கூட போகிறாங்க, 2-3 பேர் போகிறாங்கன்னா சேர்ந்து நம்ம தாராளமாக போகலாம். இப்போ குழந்தைங்க தூக்கிட்டு போகிறோம், அந்த இடத்துல சேஃப்டி முக்கியம், அதுக்காக நான் போகலாம். இப்போ நாங்கள் தாஜ்மஹாலே போனோம்னா நாங்கள் 2 பேரும் எப்படி குழந்தைங்களை தூக்கிட்டு போக முடியும்? அப்படி செட் ஆகாது. இப்போதைக்கு அங்கன்னா போகிற மாதிரி இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் அந்த வே எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டுக்கு வந்து பூச்சி வேலை நடந்துட்டு இருக்கு.
நாங்க ரெண்டு பேரும்
உள் பூச்சி பூசுறாங்க. இப்போ வந்து பூச்சி வேலை முடிஞ்சதோட வீட்டுக்கு டைல்ஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டைல்ஸ் வந்து பார்க்க போகிறோம், மாடல் பார்க்க போகிறோம் பார்த்துக்கோங்க.
ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரு ஒழுங்காக ஒரு ட்ரெஸ்ஸிங் கூட ஒழுங்காக பண்ணிட்டு இருக்க முடியல. அந்த கலர் வந்து அந்த சிமெண்ட் கலர் வந்து நம்ம ட்ரெஸ்லாம் ஒட்டிக்கிறது, உள்ளே இருக்க முடியல. தார்பாய் வச்சு தான் நம்ம பார்த்தீங்கன்னா தூங்குறோம், சாப்பிட்றோம் எல்லாமே. ஸோ டைல்ஸை மட்டும் போட்டோம்னா கூட கொஞ்சம் வந்தால் போனால் இருக்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு பார்க்க போகிறோம்.
இல்லை
வாங்க போல பார்க்க போகிறோம்.
இல்லை இல்லை அப்படின்னா இல்லை, இவர் சொல்கிற மாதிரினா இல்லை.
பார்த்துட்டு
நாங்கள் கீழ் வீடு வந்து ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி தான். ஜன்னல் டோரு எல்லாமே முடிக்கிற மாதிரி தான்.
எந்த நம்பிக்கையிலடி சொல்கிற?
இல்லை, கீழ் வீடு முடிச்சுட்டு எப்படியும் ஒரு 2 மந்த்ஸில் வந்து பால் காய்ச்சி போகிற மாதிரி தான். கமெண்டில் கூட கேட்டிருந்தீங்க, பால் காய்ச்சிக்கு சொல்லுவீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக நாங்கள் வந்து நல்லா கிராண்டாக பண்ணலாம்னு சிம்பிளாக தான் பண்ணோம். பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாருக்குமே கஷ்டம். இப்போ எங்களுக்குன்னு இல்லை, இப்படி இருந்துட்டு ஒரு சேஃப்டியே இல்லாமல் இருக்குது. ஆடு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம சேஃப்டியாக இருக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம அடுத்தவங்களை வந்து குறை சொல்கிறதுக்கு எந்த வகையிலையுமே வந்து என்ன சொல்கிறது, குறை சொல்ல முடியாது. ஏன்னா திருடுறவங்க திருடிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அவங்கள போய் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எவ்வளோ பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோமா?
ஏய், இப்படிலாம் சொல்லாத.
ஏ இல்லம்மா, திருடனே ஆமா, அத பரவாயில்ல.
அவங்க எதையாவது சொல்லி வில்லங்கத்துல மாட்டிக்கிறாரியே. ஐயோ சனியை முடிஞ்சவள
இது வந்து நான் சொல்றேன், இது என்னோட பாயிண்ட் நான் சொல்றேன். ஏன்னா திருடன்னு அரெஸ்ட் பண்றாங்க, ரெண்டு ஒரு ஜெயில வச்சாலும் அப்புறம் விட்டுறாங்க, திரும்ப அவங்க வந்து அந்த ரொட்டீன் அந்த ஒர்க்கை தான் பாக்குறாங்க. அதனால
சும்மாவே இருக்க மாட்டாளுங்க, வாயை வச்சுக்கிட்டு எதையாவது ஒண்ணு சொல்லி வம்பு கிம்பு இழுத்து விட்டாரு. நல்லா இருப்ப.
அது சரி, நான் அதான் வம்பு வராது, சரி வம்பு வராதபடி நடந்துக்கிருவோம். இப்ப பாத்தீங்கன்னா Tiles வாங்கிட்டு வந்துட்டு கீழ் வீட்டு வேலையை முடிச்சுட்டு, Tiles
வாங்கிட்டு வந்துட்டா. என்னம்மா என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
இல்லம்மா, Tiles பார்த்துட்டு அதுல நம்மளுக்கு பிடிச்ச கலர் சூஸ் பண்ணிட்டு வந்துருவோம். ரேட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு வந்துருவோம் பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக யோசிச்சிட்டே இருப்போம். எல்லாரும் குரூப்பாக சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் பார்த்துக்கோங்க.
குறுப்பு யாரு?
நம்ம ரெண்டு பேரும்.
நான், இவ, என் மக.
ஸோ நாங்கள் வந்து வீட்டில் வந்து பேசி முடிவுபடுத்து என்ன அமௌண்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம் பார்த்துக்கோங்க. என்ன அமௌண்ட்டுக்குள்ளே வருதுன்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பிளானை வந்து அடுத்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவாங்க?
ஓகே, ஏன்னா ஓகேங்க, நான் வந்து இப்போ ஏன் அம்மா வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஊருக்கு போகிறாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் ஆயிடுச்சுல, என்ன 2 நாள் எக்ஸ்ட்ராவே லீவ் ஆயிடுச்சு. அப்புக்கு வந்து அம்மா போட்டிருந்தனால என்னால் போக முடியல. எக்ஸ்ட்ரா ஒரு 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் ஆயிடுச்சு. சரி ஓகே, இவங்களை கொண்டு போய் ஊரில் கொண்டு போய் செட்டில் பண்ணி அங்கே விட்டுட்டு நான் வந்துடுவேன். வந்துட்டாலும் சரி இவங்க இருக்கும்போதே கூட்டிகிட்டு போய் இப்படி இப்படி தாமா அப்படின்னு நம்ம வாங்குறோமோ வாங்கலையோ இந்த மாதிரி விஷயத்தில் வந்து இந்த பிள்ளைக்கு கூட்டிகிட்டு போய் இந்த கடை வந்து இப்படி தான் இருக்கும், இந்த கடைகள் இப்படி தான் இருக்கும் பார்த்துக்க அப்படின்னு இந்த பிள்ளை பார்த்துட்டு தான் உண்டு.
ஆமாம், திட்டிடுவேன். வீட்டுக்கு Tiles எடுத்தீங்களா, என்னைய கூட்டு போனீங்களா, அந்த மாதிரி கேட்பேன்.
என்னை கூட்டி போனீங்களா? ஏன்னா இந்த மாதிரி வேடிக்கை பார்க்குறது, ஒவ்வொரு பொருளையுமே வந்து இது எவ்வளவு, அது எவ்வளவு, இது என்ன, இது எப்படி அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறது இந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறேன்.
ஓகே, போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு முடிச்சா சின்ன கிளிப் எடுத்து போடுறோம். ஓகே, இப்போ வந்து ஷோரூமுக்கு வந்தாச்சு, டைல்ஸ் ஷோரூமுக்கு. பட் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து லைக் பண்ணி வந்தது நல்லா பியூர் ஒயிட்ல தான் பார்க்க வந்தோம் பார்த்துக்கோங்க. இங்கே வாங்க. அதுவும் கமெண்ட்ல வேற சொல்லியிருந்தீங்க, என்ன பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்கன்னு 10 டைம் சொல்றீங்களே அப்படி கேட்டீங்க. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
நீங்கள் பார்க்கணுங்கிறக்காக தானே வீடியோ போடுறது, அதனால தான் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
இல்ல எத்தனை கமெண்ட்ல எத்தனை பார்த்துக்கோங்க அப்படி கேக்குறாங்க.
நானே நிறைய தடவை சொல்லிட்டேன், ஏன் இதை பார்த்துக்கோங்க விடுவடி அப்படின்னு. அது
எனக்கு தெரியல, வந்துருச்சு. சரி ஓகே, இதுதான் நான் வந்து கீழே கட்டுங்க ஃப்ளோர். நாங்கள் வந்து இது என்ன கீழே போட தான் வாங்கியிருக்கோம்.
ஃப்ளோர்
2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். இதுக்கு மட்டும்தான் நாங்கள் இப்போ Tiles
ஒரு வீட்டில் வந்து அது மட்டும் தாங்க இருக்கேன். பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, பாத்ரூமை விட்டுட்டா, அது ஒன்றை மட்டும் விட்டுட்டா.
கீழே வாலுக்கு மட்டும்தான் போடுறதா பிளானு. எனக்கு வந்து இதுல வந்து அவர் வந்து பியூர் ஒயிட்டா கேட்டாரு. இவர் வந்து பிளாக் ஒயிட்லயே வந்து லைட் லைட்டா பிளாக் இருக்கிற மாதிரி சொன்னாரு. பட் எனக்கு அது பிடிக்கல. கீழே காட்டுங்க லைட்டா.
ஓகே, நான் சூஸ் பண்ணது இது. நீங்க எங்க?
இல்லை, நான் எதையுமே வந்து சூஸ் பண்ணலை, பட் பார்த்துருக்கேன்.
இல்ல சூஸ் பண்ணி நம்ம வாங்க போறது இல்லைங்க. நம்மளுக்கு ஒரு லைக், ஓகே இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும்ல, அது சொல்றேன்.
நான் எனக்கு பிடிச்ச லைன் வரும்போது நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ஓகேவா?
சரி போங்க, அப்படியே போங்க. இது ஃபுல்லாமே நாங்க வந்து சைட்ல வந்து பார்க்கவே இல்லை, ஃப்ளோருக்கு மட்டும்தான் பாக்குறோம்.
ஓகே, சரி, ஓகே. இப்போ வந்து ஒவ்வொரு டைலாக பார்க்கலாம். நீங்களே பாருங்கள் அப்படியே. இதுதான் இங்கே உள்ள டிசைனு. இல்லை, நான் சும்மா ஒரு கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான கடை தான். ரொம்ப கிராண்டாக நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற மாதிரி கிராண்டாலாம் கிடையாது, சிம்பிளான கடை தான். இது வந்து இந்த டைல் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
எது வயலட் கலர் நல்லா இருக்கு.
இது நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. வீடு ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் ஒரு நல்லாயிருக்கும்.
இல்ல இங்க இருங்க, இது ஒயிட் கலர் வந்து நாங்க எங்க போலாம்னு சூஸ் பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா, ஹாலு பிளஸ் வந்து கிச்சனு, அப்புறம் இந்த சைடு வந்து கொலவாசல் அந்த சைடு, இது மட்டும்தான் ஒயிட்டு. நாங்க பெட்ரூமுக்கும் ரெண்டு பெட்ரூமுக்கும் வேற வேற டைல்ஸ் வந்து நாங்க பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதுதான் போடணும் அப்படின்னு இவர் ஒரு முடிவு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி அதுலயே நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். இப்ப பார்க்க போறது வந்து ஹாலுக்கு. ஹாலில் வந்து கீழே வந்து ஃப்ளோருக்கு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். இவர் வந்து இந்த ஒயிட்டு, இது ஒயிட் கலர் மிக்ஸ்டு, அது வந்து லைட்டு ஒரு என்னங்கிறது ஒரு பிளாக் மாதிரி லைட்டு. ஓகே, இது ரெண்டு தான் இந்த லைன்ல சூஸ் பண்ணியிருக்கோம். அப்படியே அந்த சைட் போங்க. ஏன்னா நாங்க இப்ப வாளுக்கு பாக்குற மாதிரி இருந்தா நாங்க வந்து இப்ப இதை சைட்ல எல்லாம் நாங்க பார்க்கலாம்.
இரு ஒரு நிமிஷம்.
நாங்க அதை வந்து ஒரு மைண்டே கிடையாது. நாங்க வாளுக்கு பாக்குற ஒரு எண்ணத்திலே வரல. நாங்க வந்து கீழே ஃப்ளோருக்கு மட்டும் தான் இப்ப பார்க்க வந்திருக்கோம். ஓகே, இதுல வந்து இந்த ரெண்டை சூஸ் பண்ணியிருக்காப்புல. பண்ணிருக்கோம் ரெண்டு பேருமே. அப்படிதான் நாங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கலங்க.
சரி, ஓகே, ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக, ஸோ நான் வந்து இந்த ஒர்க் தான் பண்ணுறேன், நான் டைல்ஸ் ஒர்க் தானே பண்ணுறேன். அதனால் எனக்கு வந்து பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிளாஸியை விட மேட் ஃபினிஷிங் வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்ன தான் வலு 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 வலுன்னு இருந்தாலும் இப்படி தடவி பார்க்கும்போது அந்த மேட்டுங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா அது அழகாக இருக்கும். அப்படி அதை யூஸ் பண்ண அது ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய இடத்துல வந்து லே பண்ணும்போது ஒவ்வொரு இடம் மேட் ஃபினிஷிங்காக இருந்தால் நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இதுங்க இதுதானே? சரி ஓகே. அடுத்து இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல வந்து இது பிடிச்சிருக்கு. இது நல்லா இருக்கு, கொஞ்சம் பிரைட் லுக்கா இருக்கு. எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு.
அம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கான். பார்த்தோன்னே சொன்னான் நல்லா தான் இருக்குது, வீடு ஃபுல்லாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட் கொஞ்சம் பிரைட்டாக இல்லாத மாதிரி இருக்கும் வீட்டுக்குள்ளே.
ஏன் அப்படி?
ஒரு டார்க்கான ஒரு
அட ஒவ்வொருத்தவங்க பிளாக் கலர் டைல்ஸ் அவங்க அவங்க லைக் பண்ற மாதிரி போடுறாங்க. எனக்கு வந்து இந்த பிளாக்கே வேணாம், வீட்டுக்குள்ள பொறுத்த வரைக்கும் பிளாக்கு வேணாம். இவர் சொல்றாரு பிளாக்கா இருந்தாலும் ஒரு ஓரத்துல எங்கேயாவது அங்கங்க பிளாக் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், அந்த மாதிரி பண்ணலாம்னு இவர் பிளான். ஒயிட்டு இது பிளாக், லைட் லைட் பிளாக்குன்னு இவர் சொல்லியிருக்காரு. நான் வந்து அந்த சைடே வேணாம், கொஞ்சம் மைல்டா ஒரு லைட் கலரா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய லைக்கு. சரி ஓகே, இது முடிச்சிட்டாச்சா? அந்த சைடு வாங்க.
ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ டிசைனில் அந்த மாதிரி வர்றது. இதெல்லாம் எனக்கு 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 பிடிக்கல. உனக்கு பிடிச்சிருக்காடி? இதெல்லாம்
ஆனா வீடியோல பார்க்கையில அழகா தாங்க இருக்கு.
வீடியோவில் பார்க்கல அழகாக தான் இருக்குது.
ஆமா, நம்ம பேசாம டைல்ஸ் பார்த்து பார்த்து வீடியோக்கு எது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமே.
வீடியோவில் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, ஷோரூமில் பார்க்கும்போதே டைல் வந்து நல்லா தாண்டி இருக்கும்.
சரி வாங்க.
அதை நம்ம வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு வைங்களேன், அப்போ தான் தெரியும் என்ன இங்கே ஒரு டல்லாக இருக்கா மாதிரி இருக்குது, அங்கே பக்கம் பிரைட்டாக இருந்துச்சு.
பிடிக்காத மாதிரி ஃபீல் ஆகும். லைட் செட்.
இத்தனை லைட்டும் போட்டு பிரைட்டாக இருக்குது.
சரி ஓகே, எந்த சைட் வாங்க. இதுவும் நல்லா இருக்கு. நீ இவர் லைக் பண்ணபடி பிளாக் மிக்ஸ்டு. இதுவும்
இல்லை இல்லை எனக்கு இது பிடிக்கல. அதுக்கு நீ அங்கே காட்டு, நீ அது கூட ஓகே தான். எனக்கு இது பிடிக்கல. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. கச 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 கசன்னு இருக்குது.
பேசாம உங்களோட வெள்ளை வேட்டி இருக்கு, விரிச்சிட்டு வேணா படுத்துக்கோங்க.
<laughs> அவ்வளோதான், அந்த ஏரியா முடிஞ்சுச்சு.
இது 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 சொன்னல, அதே தான், அதே கலர்ல
இதுதான் இது. அது வந்து கொஞ்சம் லைட் கலரு, அது வந்து கொஞ்சம் லைட் கலரு, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலர், அவ்வளோதான்.
இது அதே மாதிரி அது இது மூணுமே ஒரே தான், கலர் மட்டும் தான் ஒரே மாடல், பட் கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்.
ஓகே,
நாங்கள் இப்போ காட்டின கலர் வந்து எங்களுக்கு வந்து ஹாலுக்கு வந்து ஹால் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வந்து சூட்டாக தெரியுது.
அதே மாதிரி இது எல்லாமே சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 × 2 அப்படின்னா ஒரே ஒரு கல் மட்டும் 8 ஸ்கொயர் ஃபீட் வரும். 8 ஸ்கொயர் ஃபீட் வரும். 4 feet 2.
Rate ஓகேவா? ஏன்னா ரேட்டெல்லாம் கேட்டுட்டு தான் நாங்கள்
ரேட்டெல்லாம் நாங்கள் இன்னும் கேட்கல. நம்ம வந்து சூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அதெல்லாம் கேட்கணும்.
ஓகே.
ஓகே,
இப்போ எங்களுக்கு வந்து கீழே இருக்க ரெண்டு பெட்ரூம்லேயும் நாங்கள் என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதை காட்டு.
என்ன போட போகிறோம்ல, இது மாதிரி போட போகிறோம். ஆனால் இது எனக்கு வந்து ஓகே, நீ சொல்லு.
இதுதான் இந்த டைல் தான் வந்து ரெண்டு பெட்ரூம் ஃப்ளோரில் வந்து போடலான்னு என்னோட ரொம்ப ஆசை.
இந்த
ஏன்னா இந்த வுட்டு டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏங்க எனக்கு நான் சொல்லிட்டேன், வுட்டு டிசைன் மட்டும் தான் தெரியுதே தவிர, பட் ஆனால் இது வந்து ஒரு கிளாஸி டைல். அந்த நம்ம நடக்கும்போது வந்து பார்க்குறதுக்கு வந்து அந்த வுட்டோட ஃபீல் நமக்கு தெரிஞ்சாலும், நம்ம நடக்கும்போது அந்த வுட்டோட ஃபீல் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்காது. அதுதான் நான் சொல்லியிருக்கேன். இந்த பிள்ளை வந்து கொஞ்சம் பிரைட்டாக பளிச்சுன்னு இருந்தோன்னு இந்த பிள்ளைக்கு பிடிச்சி போச்சு.
இது ரொம்ப அழகாக இருக்குங்க. கேமராலே பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, நம்ம இந்த ஒரு கடை மட்டும் பார்க்க போகிறதில்ல, அடுத்த கடையும் பார்க்க தான் போகிறோம். சரியா? இங்கே ஒரு கடைக்கு வந்து ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு டிசைன் வந்து நமக்கு பிடிச்சிரும். அது மாதிரி நம்ம அடுத்தடுத்த கடையில் பார்க்கும்போதும் நமக்கு இதை விட பெட்டராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லை, நமக்கு ப்ரைஸும் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஓகேவா?
ப்ரைஸு வந்து இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ப்ரைஸு தான் யார் வந்தாலும் ப்ரைஸு தான் கேட்பாங்க. நீங்கள் என்னடானா நேம் கேட்குறீங்க. ஏன்னா இவர் வந்து அந்த ஃபீல்டில் இருக்கிற நடி இவர் நேம் கேட்குற இந்த டைல் நேம்.
இல்லை, நான் ஒரு சில டைலோட நேம் வந்து சொல்லி கேட்டேன். அதெல்லாம் வந்து இங்கே கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹையர் மாடல், கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறனால அதெல்லாம் வந்து வாங்குறதில்ல. இங்கே கிராமத்தில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி யோசிக்கிறாங்கன்னா, ஓகே நம்ம பார்க்குறதுக்கு லுக்காக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, கடைக்காரங்க சொல்கிறாங்க.
ப்ரைஸும் கம்மியாக இருந்தா
ஓகேவா? நான் சொல்லலை.
ப்ரைஸு கம்மியாக இருக்குது, பார்க்குறதுக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக படம் கிடம்லாம் போட்டு நல்ல பூவெல்லாம் போட்டு படம்லாம் போட்டிருக்கு, இந்த டைலே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துறாங்களாம். அதுதான் வந்து ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கான். ஸோ ப்ளைனாக வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து டல்லாக இருக்குது அப்படின்னா அதை வந்து யாருமே வந்து யூஸ் பண்ணுறது இல்லை.
சரி, நீங்கள் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி டார்க்காக இருக்கணும், லைட் கலர் நீங்கள் லைக் பண்ணுவீங்க?
எனக்கு வந்து பிரைட்டாக இருக்கணும் வீட்டுக்குள்ளே, அவ்வளோதான்.
பிரைட்டாக இருந்தால் அதுக்கு என்ன பண்ணுறது?
நல்லா லைட் கலராக இருக்கணும். இப்போ நம்ம ஒயிட்டே டைல் பார்த்தாலும் அதில் ஒரு ஏதோ ஒரு கோடு மட்டும் ஒரு பிளாக் கலரு இல்லை ஐவரி கலரு ஒரு கோல்டன் கலரு அந்த மாதிரி போகுது அப்படின்னா அது சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கு வந்து அந்த தெரியுது பார்த்தீங்களா, பூ போட்ட மாதிரி உங்களை காட்டுறேன்னா இந்த பார்த்தீங்களா பூ போட்ட மாதிரி, இந்த மாதிரிலாம் நான் லைக் பண்ணவே மாட்டேன். இது மாதிரி எனக்கு பிடிக்கலை, எனக்கு பிடிக்கவும் செய்யாது அது. ஓகே,
சரி, ஓகே, வந்தாச்சு. ஃபஸ்ட்டு கடையில் வந்து பார்த்தாச்சு. இப்போ பக்கத்துலேயே இன்னொரு கடை சொல்கிறாங்க, பக்கத்துலேயே அங்கேயும் போய் வேணால் பாருங்கள். ஏன்னா இது ஒரு மேட் ஃபினிஷிங் கேட்குறது அந்த கடையில் அதிகமாக இருக்கிறங்க மாதிரி சொன்னாங்க. சரி, அங்கேயும் போய் பார்த்துட்டு ஓகே என்ன அதுக்கப்புறம் இங்கே கிடைக்கல அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் பெரிய டவுனுக்கு எங்கள் எப்படி சொல்கிறது, எங்கள் டிஸ்ட்ரிக்ட் Ramanathapuram த்துக்கு போய் பார்க்கலாம்.
கொஞ்சம் Ramanathapuram போகிற மாதிரியோ இல்லை.
இங்கிட்டு மதுரை, இங்கிட்டு காரைக்குடி மெயின் ஏரியா இருக்குது, அங்கெல்லாம் போய் பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்கிறாரு.
ஸோ அங்கேயெல்லாம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம பாத்ரூமையும் கிச்சனையும் மெஷர்மெண்ட் பண்ணிட்டு தான் போக போகிறோம்.
ஏன்னா வாலுக்கும் எங்க வாலுக்கு
மெஷர்மெண்ட் இல்லை, எனக்கு தெரியும் மெஷர்மெண்ட்டு. ஆமாம், வாலுக்கும் சேர்த்து. ஏன்னா அங்கேருந்து கொண்டு வரும்போது ஸோ மொத்தமாகவே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்ம ஒரு இடத்துல சேஃப்டி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலை முடியும் போது நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் போகணும். சரி ஓகே.
இங்கேனா அப்பப்போ எடுத்துக்கலாம்.
சரி ஓகேங்க. இந்த வால்டைலாம் காட்டலை அப்படின்னு நினைக்காதீங்க. அது நாங்களே இன்னும் பார்க்கல, அந்த பக்கம் நிமிர்ந்து கூட பார்க்கல.
பார்க்கல, நாங்க பார்க்கல. அப்புறம் இன்னொன்று இதை கேட்டுங்க. நான் வாழ்க்கையில வந்து நான் லைக் பண்ணதுன்னா இதுதான். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா மீசோ இந்த மாதிரின இடத்துல வந்து இந்த வால்பேப்பர் ஒட்டுவாங்க பார்த்தீங்களா, எனக்கு
நானே வந்து இந்த டைலு இந்த டைல் வந்து நிறையா வீட்டில் ஒட்டியிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக 4 வாலும் ஒட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த டைலு.
அதுதான் இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. அவனை நிறைய வீட்லேயுமே நான் பார்த்துருக்கேன், வீடியோலுமே பார்த்துருக்கேன். வால்பேப்பர் ஒட்டுவாங்கல்லங்க அந்த கிச்சனில் இது பண்ண இருக்கு, அதே மாதிரி இருக்கு. ஸோ நான் வந்து இது கிச்சனுக்கு கேட்டேன், இவர் கிச்சனுக்கு தான் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படியே ஒட்டினாலும் அந்த
பாத்ரூம் டைல் பாத்ரூம் தான் ஒட்டணும், கிச்சன் டைல் கிச்சனுக்கு தான் ஒட்டணும். இந்த பக்கம் இருக்கு பாருங்க கிச்சன் டைல். கிச்சன் டைலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனில் உள்ள அந்த பால், அந்த ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்டு இதெல்லாம் இருக்க மாதிரி இருக்கும்.
இங்கே வா, இங்கே வாங்க. சரி, இதை நான் பார்த்துக்கிட்டே நான் சமைச்சுன்னா எனக்கு அடிக்கடி டீ குடிக்கணும் போல ஞாபகம் வருமே.
அப்படியே எடுத்து பிடிச்சிக்க,
அப்போ நான் என்ன பண்றது?
எடுத்து பிடிச்சிக்க அப்படியே. ஸோ இந்த மாதிரி டைல் தான் வந்து பார்த்தீங்கன்னா
இது யாராவது இங்க பாருங்க, இங்க இப்படின்னா பழம் வச்சு கொடுத்தா இதே சாப்பிடணும் போல தோணிக்கிட்டே இருக்கும்ல என்ன.
என் உயிரை போட்டு வாங்கு. சரிங்க.
அதனால இப்படின்னா வைக்காதீங்க தயவு செய்து.
ஏய்
சரிங்க. அப்ப இப்படின்னா ஜூஸ்னா ஓட்டுனா நான் என்னதான் பண்றது?
பாடி பாடி வீட்டுக்கு போவோம், பாடி கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு போக போகிறாங்க.
சரி, ஓகே
சரிங்க, ஓகே. இது இந்த தான் ஃபஸ்ட்டு கடை. ஸோ நம்ம அடுத்த கடைக்கு போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் காட்டுறேன். நம்ம காட்டிட்டு நம்ம என்ன டைல் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வீடியோ பண்ணுறோம். ஓகேவா? ஓகே.
ஓகே.
ஸோ நீங்கள் வீட்டில் என்ன மாதிரி டைல் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி மாடல்ஸ் வந்து பிடிக்கும், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நேம், அதாவது நேம், டைல்ஸ் நேம் ஏதாவது சொல்லுங்க. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க அந்த கடை தெரிஞ்சு, இல்லை இல்லை கடை பேர் ஏதாவது சொல்லுங்க.
மோஸ்ட்லி வந்து டைல்ஸ் நேம் எனக்கு தெரியும். ம் ஓகே.
அந்த கடை நல்லா இருக்கும்னு நாங்களும் போய் கண்டிப்பாக பார்க்குறோம்.
ம்
பக்கத்தில் நிறைய சப்ஸ்கிரைபர் எங்கள் ஏரியா சைடு இருக்கிறீங்க.
ஆனால் நிறைய பேர் எங்களுக்கு ஐடியாலாம் கொடுத்துருக்கீங்க, சும்மா சொல்லக்கூடாது, நிறைய பேர் ஐடியா கொடுத்துருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச நானே வந்து இந்த ஃபீல்டில் இருந்து எனக்கு தெரிஞ்ச பிராண்டு வந்து இங்கே ரெண்டே ரெண்டு பிராண்டு மட்டும்தான் இருக்குது. அதுவும் பிராண்டோட ஸ்டிக்கர் மட்டும்தான் இருக்குது, இப்போ அந்த மெட்டீரியல்ஸ் இல்லை. ஒன்று ஜான்சனு, இன்னொன்று வந்து ஓரியன் பில்லு. இது ரெண்டுமே வந்து நான் கோயம்புத்தூர்ல வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அந்த ஸ்டிக்கரு அந்த இது மட்டும்தான், போஸ்ட் மட்டும்தான் இருக்கே தவிர டைல் இல்லை. சரி ஓகே, போகலாம். ஓகேவா? நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே, பாய்
Okay bye.
பாய்.